அவர் தான் வின் பண்ணணும்னு நான் எங்கேயுமே பதிவு பண்ணவே இல்லை.
செட்டப் இல்லடா, அவனுடைய செட்டப். வெடிகுண்டு முருகேசனோட கீப்பு. மாசமானா இவளை பார்க்க அவன் வருவான்.
இப்போ அசீம் ஜெயிச்சது ஒரு பேட் எக்ஸாம்பிளா இருக்குன்றீங்க.
கண்டிப்பா பேட் எக்ஸாம்பிள்.
அவனாவது கடைசி வரைக்கும் தண்ட சோறு தின்னு பொழைச்சுக்குவான். நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு.
இந்த வீட்டுல உட்காந்து பாருடா செம்மையா பேசுறானே அப்படின்னு சொல்ல போது, செம்மையா திட்டுறானே அப்படின்னு சொல்ல போது நல்லா இருக்கும்.
ஏன்டா அட்டை பூச்சி வாயா, இவர் பெரிய பிட்டாக்கா பிதர் கோபாலு அப்படியே ஆபனன் பாத்திய வெறுப்பேத்தி கதி கலங்க வச்சிருவாரு.
உங்க பக்கத்துல உங்க மூஞ்சிக்கு நேரா வந்து நீங்க அந்த வார்த்தைகளை வாங்கிக்க போது நீங்க எடுத்துப்பீங்களா?
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
ஒரு ஷோக்காக நீங்க வந்து கப்ப ஜெயிக்கணுன்றதுக்காக, நீங்க ஒரு ஒரு சுவாரஸ்யம் கிரியேட் பண்ணணுன்றதுக்காகனா அப்புறம் எல்லார் வீட்லயும் அந்த சுவாரஸ்யம் நடக்கும்.
இந்த வந்துட்டாங்கல்ல, யாரு பிளைட்ல ஆள் விட்டு தர்றாங்க? பிளைட்ல ஆள் விட்டு தர்றாங்களா? நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பெட்டிகளை தாப்பா அந்த காது.
என்னோட இன்ஸ்டாகிராம் போய் பாருங்க, என்னோட ட்விட்டர் போய் பாருங்க, எல்லாம் அபியூசிவ் மெசேஜஸ்.
அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா? ரூம்பே போட வேணாம் போல் இருக்கே. லட்சுமி வரவா?
வாங்க.
வர சொல்லிட்டா, வர சொல்லிட்டா.
அப்படி இல்லைங்க, வீடே எதிர்த்து ஏன் நின்னுச்சுன்னு ஒரு மேட்டர் இருக்கு இல்லையா?
புளிய புடிச்சு காலை உடைச்சு அமுக்க சொல்லுகிற குடும்பம் அது எப்படி ஒத்துக்கும் பா, அது எப்படி அமுக்கும் பா? ஓ,
பெண் பேசுனாங்கன்னா வாயாடி பஜாரி பர்சனல் லைஃப் வரைக்கும் அட்டாக் பண்றாங்க.
அப்படியே தின்னு தின்னு அரைப்பாடி லாரி மாதிரி திரியிறியா நீ? இதுக்கெல்லாம் பேர் சம்பளம் தர மாட்டோம். அரை பாட்டில பினாயில் தர்றேன், நீயும் புருஷனும் சாப்பிட்டுட்டு அப்படியே சாஞ்சிருக்க.
அது பேர் இல்லடா நீ தப்பு தான் பண்ற, இப்படி எப்படி நீ ட்ரீட் பண்ணுவ அப்படின்னு கேட்டா அவங்களே மாறணும்னு சொல்லி ஆக்சுவலி அவர் எவ்வளவு வன்மமா மூட்டை மூட்டையா கொட்டியிருக்காரு அப்படின்ட்டு ஏன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது.
வீட்டுல மூட்டை பூச்சி மருந்து இருக்கா? வச்சிருக்கேன், அதை எடுத்துக்க. ஐயோ செத்துருவானே. சாவேண்டா, நீ இருந்தா பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
நாலு வாரமும் அதை பண்ணிட்டு தான் இருந்தாரு. பதினாலாவது வாரம் முடிஞ்சு நீங்க ஒரு கப்பை தூக்கி கையில கொடுத்துருக்கீங்க. அப்ப அந்த ரெட் கார்டுக்கு என்ன வேல்யூ? ஆக்சுவலி பாத்தீங்கன்னா நான் அவரை பத்தி ஏதோ ஒரு சென்டென்ஸோ இல்ல வந்து அவரை டிஸ்கிரைப் பண்ணி ஒரு விஷயமோ எதுவுமே நான் வந்து போடவே இல்லை.
பயப்படாத, பயப்படாதடா.
வின் பண்ணதுக்கான குவாலிட்டிஸ் மத்தவங்க கிட்ட ஜாஸ்தி இருந்தது. நல்ல பெட்டரா நான் விக்ரம் தான் இன்னும் நான் clarity I want to clear.
நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்ற மலை உச்சியில இருந்து நீ முதல்ல குதிச்சு சாவயா, அதே மாதிரி நானும் குதிச்சு சாவனா, ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா?